அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். நீங்கள் இங்கே இருந்து கொண்டு, மகாராஷ்டிராவிலே இருந்து கொண்டு தலைவரை நேசிப்பதை பார்த்தால் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, பெரும் வியப்பை தருகிறது. நான் தமிழ்நாட்டிலே இருக்கிறேன், தலைவரை அறிந்திருக்கிறேன், அவருக்கு விசுவாசமாக இருக்கிறேன், அவருக்காக நான் பணியாற்றுகிறேன் என்றால் அது வேறு. ஆனால் பல மைல்கள் கடந்து வந்து மகாராஷ்டிராவிலே, மும்பையிலே இங்கே பணியாற்றிக் கொண்டு, இங்கே பிழைப்புக்காக நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக இங்கே வந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தலைவர் எழுச்சி தமிழரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் பணம் பணியாற்றுவதுதான், களப்பணியாற்றுவதுதான் மிகுந்த பெருமை அளிக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான் இன்றைக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். அவர் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார், காங்கிரஸ் கட்சிக்கும் சிவசேனாவுக்கும் பிரச்சாரம் செய்தார். அவர் பிரச்சாரம் செய்த மூன்று பேரும் எம்எல்ஏ ஆனார்கள். மகாராஷ்டிராவிலே, மும்பையிலே அவர் எங்கு போய் பிரச்சாரம் செய்தாரோ அங்கே மூன்று பேரும் எம்எல்ஏக்கள் ஆனார். அதே போல கர்நாடகாவுக்கு சென்றார். கடந்த தேர்தலிலே, சட்டமன்ற தேர்தலிலே கர்நாடகாவிற்கு செல்லும் போது அங்கே பனிரெண்டு தொகுதிகளிலே அவர் பிரச்சாரம் செய்தார். அந்த பனிரெண்டு தொகுதிகளில் பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. தலைவர் எங்கு சென்று அங்கு பிரச்சாரம் செய்தாரோ அந்த இடத்திலே வெற்றி பெற்றது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தலைவர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய உண்மையான வாரிசாக இன்றைக்கு திகழ்ந்து வருகிறார். எல்லா தலித் அமைப்புகளும் பிஜேபிக்கு அடிபணிந்து வீழ்ந்த போது அடிபணியாமல் வீழ்ந்து வீழாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால், சமரசம் இல்லாமல் பணியாற்றுகிற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். எல்லா கட்சிகளும் இன்றைக்கு அடிபணிந்து போயிருக்கிறது பிஜேபி இடத்துல. ஜேடியு அவருடைய வலையிலே விழுந்தது, நிதிஷ்குமார் அவருடைய வலையிலே விழுந்தார்கள். காங்கிரஸ், அதாவது காஷ்மீரிலே இருக்கக்கூடிய பிடிபி என்கிற கட்சி பிஜேபியிலே வலையிலே விழுந்தார்கள். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஜேடிஎஸ் என்கிற கட்சி பிஜேபி வலையிலே விழுந்தார்கள். ஆனால் இப்பொழுது தெலு தெலுங்கு தேசம் என்கிற ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த கட்சியும் சந்திரபாபு நாயுடு கட்சியும் இன்றைக்கு பிஜேபி வலையிலே விழுந்திருக்கிறது. ஆனால் பிஜேபி வலையில் விழாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையோடு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மராத்திய மண்ணிலே தோன்றிய தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற அந்த அமைப்பினுடைய தொடர்ச்சியாகத்தான் தென் மாவட்டங்களுக்கு, தென் மாநிலங்களுக்கு சென்று சிறுத்தைகளாய் பரிணமித்தது, விடுதலை சிறுத்தையாய் பரிமணி பரிணமித்தது. இன்றைக்கு மறுபடியும் விடுதலை சிறுத்தைகள் தெற்கில் இருந்து, எல்லா கட்சிகளும் வடக்கில் இருந்து தான் தெற்குக்கு செல்லும். ஆனால் ஒரு கட்சி இன்றைக்கு தெற்கிலிருந்து வடக்கை நோக்கி வருகிறது. அதுவும் வருகிற போதே, மகாராஷ்டிராவுக்கு உள்ளே வருகிற போது நான்கு எம்எல்ஏக்களோடு இரண்டு எம்பிக்களோடு இன்றைக்கு மகாராஷ்டிராவுக்கு உள்ளே வந்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இரண்டு எம்பிக்கள், நான்கு எம்எல்ஏக்கள் அப்படி என்று சொன்னால் அதற்கான அர்ப்பணிப்பு என்னவென்று நீங்கள் பாருங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான்கு எம்எல்ஏக்கள், ரெண்டு எம்பிக்கள் மட்டுமல்ல, ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் திகழ்ந்து வருகிறது. இன்றைக்கு மகாராஷ்டிராவிலே சிவசேனா ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சி எலெக்ஷன் கமிஷனால் அங்கீகாரம் பெற்ற கட்சி, என்சிபி அதே போல அங்கீகாரம் பெற்ற கட்சி, அதை போல விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக, தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் திகழ்ந்து வருகிறது. இந்தியாவிலே எழுபத்தைந்து ஆண்டுகளில் முதன்முறையாக தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு அரசியல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தேர்தல் அங்கீகாரத்தை பெற்ற முதல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அப்படிப்பட்ட கட்சியினுடைய கிளையைத்தான் மகாராஷ்டிரா மண்ணிலே நீங்கள் நிறுவி இந்த கட்சியை பலப்படுத்துவதற்காக, அமைப்பாக்குவதற்காக, அரசியல் படுத்துவதற்காக நீங்கள் போராடி வருகிறீர்கள். இங்கே அம்மா மாதவி மாதவி தாய் ராணி அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார், நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். நாம் எப்படி ஒற்றுமையாக இருப்பது? ஒற்றுமையாக இருப்பதற்கு என்ன வழி? தமிழிலே நாம் அனைவரும் பேசினால் ஒற்றுமையாக இருக்க முடியுமா? ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒன்றாக உட்கார்ந்து கொண்டால், ஒரு கூட்டத்தை போட்டுவிட்டால் ஒற்றுமையாக இருக்க முடியுமா? ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒன்றாக உட்கார்ந்து கொண்டால் ஒற்றுமையாக இருக்க முடியுமா? நாம் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும் என்று சொன்னால் அதுக்கு ஒரே வழிதான் இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை நாம் கொண்டு போய் சேர்த்தால், தலைவர் எழுச்சி தமிழுடைய கொள்கையை நாம் கொண்டு போய் சேர்த்தால், அவர்களை அரசியல் படுத்தினால் தான். If you politicize the people, then only unity. If you are not politicizing the people, there won't be any unity. Unity என்பது, ஒற்றுமை என்பது தானாய் வருவதில்லை. ஒற்றுமை என்பது அரசியல் படுத்துவதன் மூலமாகத்தான் வருகிறது. அப்படி அரசியல் படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழுடைய அந்த பணியாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய தலைவர்களிலே அறிவார்ந்த தலைவராக இருப்பவர் யார்? இன்னைக்கு நீங்க எண்ணி பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு மரியாதை இருக்கிறது, மதிப்பு இருக்கிறது. இந்திரா காந்தி அவர்கள் இருந்தார். இந்திரா காந்தி அவர்கள் மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக இருந்தார். ராகுல் காந்தி அவர்கள் மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். அறிவாற்றல் உள்ள தலைவர்களாக எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அறிவாற்றல் உள்ள தலைவராகவும் மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராகவும் இன்றைக்கு யார் இருக்கிறார்கள்? பிரதம மந்திரி நரேந்திர மோடி இருக்கிறார். அவர் மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். ஆனால் அறிவார்ந்த தலைவராக, அனைத்து அறிவுஜீவிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக இன்றைக்கு இந்தியாவிலே யார் இருக்கிறார்கள்? மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு யார் இருக்கிறார்கள்? பெண்களை, ஆண்களை, இளைஞர்களை, தலித் அல்லாதவர்களை அனைத்து சமூகமும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைவர் யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அறிவார்ந்த தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தார். மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தார். அதற்கு பிறகு மானிய ஸ்ரீ கன்சிராம் அவர்கள் அறிவார்ந்த தலைவராகவும், மக்களை ஈர்க்கக்கூடிய கவர்ச்சிகரமான தலைவராகவும் இருந்தார். அதற்கு பிறகு எனக்கு தெரிந்து அறிவார்ந்த தலைவராகவும் மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராகவும் இருப்பவர் தான் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அப்படிப்பட்ட அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு பணியாற்றி வருகிற இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை தோழர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்ததற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்குவது என்பது, புரட்சியாளர் அம்பேத்கரை பிஜேபி கூட வணங்குகிறது, புரட்சியாளர் அம்பேத்கரை ஆர் எஸ் எஸ் கூட வணங்குகிறது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்குவது என்பது அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவரை வணங்குவது மட்டும் போதாது, அவருக்கு மாலை அணிவிப்பது மட்டும் போதாது, அவருக்கு சிலை அமைப்பது மட்டும் போதாது, அவருடைய கொள்கையை பாதுகாக்க வேண்டும், அவர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை, மிக சிறப்பான ஒரு வாய்ப்பை எனக்கு தந்த மராட்டிய மாநிலத்தினுடைய இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசனுடைய தோழர்களுக்கும் குறிப்பாக ஆர் கே வளவன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜெய் பீம்.
நம்முடைய விழாவை சிறப்பித்து சிறப்புரையாற்றிய அண்ணன் பாலசிங்கம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நம்முடைய நிகழ்ச்சியில் நடனமாடிய ஐந்து குழந்தைகளும் மேடைக்கு வாங்க, மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.